அனைவருக்கும் வணக்கம். பொறாமை, கண் திருஷ்டி அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ வந்து நாம் சொல்லுவோம், அடுத்தவங்களையெல்லாம் சொல்லுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு இல்லை ரிலேஷன், நெய்பர் யாராக இருந்தாலும் சொல்லுவோம். அவங்க வந்து நம்மை வந்து கண்ணு வச்சுட்டாங்க, நம்ம மேலே பொறாமைப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவோம். பொறாமைங்கிறது வந்து இயல்பாக இந்த உலகத்தில் உள்ளது தான். அதாவது அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ச மிடில் கிளாஸில் இருக்கவங்க வந்து டாடா பிர்லாவை பார்த்து பொறாமைப்பட மாட்டாங்க. அவங்க லெவலுக்கு ஏற்றாப்புல பார்த்து அவங்க நினப்பாங்க, பொறாமைப்படுவாங்க. இப்போ பொறாமைப்படுறது அப்படிங்கிறவங்க வந்து மற்றவங்கெல்லாம் பொறாமைப்படுறாங்க அப்படின்னா அடுத்தவங்களே எப்பயுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. நாமும் வந்து அந்த கேட்டகரியில் தான் இருக்கோம். நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பொறாமைப்படுறோமா படலையாங்கிறத நம்ம வந்து அதை கண்டறிந்து அதுலேருந்து வெளியில் வர முயற்சி செய்யணும். எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களையே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ திருவள்ளுவர் சொன்ன மாதிரி, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம்னு மாதிரி இந்த பொறாமை, கோபம், பேராசை, பிறரை காயப்படுத்தும் சொல், இதெல்லாம் வந்து அறத்துக்கு மாறானது. இவற்றையெல்லாம் விடுத்து அற வழியில் நாம் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அதை வந்து நம்ம செயல்படுத்த வேண்டுமே தவிர நம்மை சுற்றி உள்ளவங்கெல்லாம் பயங்கரவாதிகள் மாதிரியும் அவங்க குற்றவாளிகள் மாதிரியும் அவங்களையே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். நன்றி, வணக்கம்.